அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பர்னபாசுடைய அராஜகங்களையும் வெறித்தனமான செயல்களையும் ஒரு மனிதாபிமானம் இல்லாத காரியங்களையுமே தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் தான் சொன்னேன், பில் பாஸ் பண்ணியாச்சு S T C college ஸ்டாஃபுக்கெல்லாம் என்று சொல்லி. ஆனால் திரும்பவும் கல்லூரியிலிருந்து எனக்கு கால் செய்து, நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் அவர் பர்னபாஸ் கேட்க வழி இல்லையே என்று கண்கலங்க அவர்கள் பேசுகிறார்கள். பாருங்க, பில் பாஸ் பண்ண பிறகு நேற்றைய தினம் நடந்த சம்பவம், திரும்பவும் பர்னபாசுடைய அறிவுறுத்தலின்படி யாரு சாம்சன் பால்ராஜ் போய் காவல் நிலையத்துல ஒரு புகார், பெருமாள்புரம் காவல் நிலையத்துல, அதே போல பேங்க்ல இந்த பே சேலரியை வந்து நீங்க இஷ்யூ பண்ணக்கூடாது என்று சொல்லி, எவ்வளவு ஒரு கல் இருதயம் பாருங்க. இங்க உங்க சண்டையில அவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கும், வீட்டு லோனு, கார் லோனு, மற்றும் மளிகை ஜாமான் வாங்கணும், எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க ஒவ்வொருவரும். வீட்டு விரலுக்கு தக்கன வீக்கம். அப்போ அவங்க சம்பளம் அவங்களுக்கு போய் சேருவதற்கு உங்களுக்கு எதுல வலிக்குது என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு இருதயம் உள்ளவர் எப்படி ஒரு ஆயராய் இருந்தார், எப்படி பேராயராய் இருக்கிறீர்? கல் இருதயம். ஒரு வேலை பார்த்தவர்களுக்கு கூலி போய் கிடைப்பதற்கு தடை செய்வதற்கு இவ்வளவு யுக்தி செய்கிறீர். பெருமாள்புரம் காவல் நிலையத்துக்கு புகார் போச்சா, உடனே இன்ஸ்பெக்டர் வந்தாங்களாம். வந்து வந்த உடனே இவர் டிஎஸ் அவருடைய சகோதரர், அந்த எனக்கு வந்து நவம்பர் வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது, நான் செயலாளராக செயல்படுவதற்கு என்று சொல்லி கோர்ட் ஆர்டர்லாம் காட்டியிருக்கிறார். காட்டிவிட்ட பிறகு வந்த இன்ஸ்பெக்டர் என்னது செய்வது என்று தெரியவில்லை, அவர் மீது எந்த ஒரு தவறும் இல்லை என்று சொல்லி அவர் புறப்பட்டு சென்று விட்டார். பாருங்க, மேலும் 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 இப்படி ஒரு அராஜகத்தை செய்து கொண்டிருக்கார். நேற்றைய தினம் மாத்திரம் என்னிடம் அநேக போதகர்களும் உபதேசியார் மற்றும் டிசி எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் தொடர்ந்து என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ரெண்டு பேர் அல்ல, அநேகர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவர் வந்தால் மாத்திரம்தான் இந்த பர்னபாசுடைய கொட்டத்தை அடக்க முடியும் என்று என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்காங்க. அதற்காக எல்லா புகழையும் நான் எடுத்துக்கொள்வதற்கல்ல, நான் தேவனுடைய போராளியாய், தேவனுக்காக வைராக்கியம் உள்ள புருஷனாய், புதிதும் கூர்மையுள்ள பற்குள்ள எந்திரமாய் கர்த்தர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். ஆகவே எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். இந்த பர்னபாசுக்கு விரோதமாய் எல்லாரும் எழும்புங்க. எல்லாரும் ஆயர்மார், உபதேசியார் மற்றும் டிசி எக்ஸிகியூட்டிவ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த முரட்டு ஆசாமியை துரத்த வேண்டும்.
இப்படி ஒரு கல் இருதயம் வைத்து எப்படிதான் பிள்ளைகளை பெற்று வளர்த்தாரோ தெரியவில்லை. ஒரு ஈவு இரக்கமில்லாத ஒரு ஜென்மமாக இன்றைக்கு நம் மத்தியில் இருக்கிறார். ஆகவே இவருக்கு நல்ல ஒரு படிப்பினையை நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார். அவர் படுகிற பாடை நாம் எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். இதற்கு உறுதுணையா இருக்கிற அவருக்கு பின்னாடி செயல்படுகிற வழக்கறிஞர் ஜாக்கிரதையா இருங்க. கூலிக்காக அநியாயத்தை சம்பாதிக்காதீங்க. நியாயத்துக்கு நீங்க போராடுங்க. அநியாயத்துக்கு நீங்க போனீங்கன்னா அதற்குரிய பிரதிபலன் உங்களுக்கும் வரும். ஏன்னா நீங்க பணம் வாங்குறீங்க, காணிக்க பணத்தை நீங்க வாங்கி கூலியாக வாங்கி நீங்க அநியாயத்தை அக்கிரமத்தையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் தக்க தண்டனை வரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மாத்திரமல்ல, அதை சாப்பிடுகிற உங்கள் பிள்ளைகள் மனைவிகளுக்கும் இந்த பிரச்சனைகள், இந்த சாபம் வந்து விழும். அதே போல பர்னபாசுடைய மகள் மகன் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை சாபம் வரும். ஏனென்றா ஏழைகளுடைய கண்ணீர் போய் ஆண்டவர் சமூகத்தில் நிற்குது. எவ்வளவு ஒரு துணிகரம். அந்த காலேஜில் உள்ள ஃபண்டை சாப்பிடணும் பாத்தீங்க, அந்த காலேஜில் உள்ள இது வேலை வாய்ப்பை விற்க வேண்டும் என்று பாத்தீங்க, எல்லாம் போச்சு. ஆகவே இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய ஆவியானவர் என்னை எழுப்பி இருக்கிறார். எனக்கும் வயது ஐம்பத்தி ஐந்து வயது ஆகிறது. என்னால் இருக்கிற வரைக்கும் என்னால் போராடி இந்த திருமணத்தை நல்லதொரு பாதையில, ஒரு புனிதமான ஒரு பாதையில கொண்டு வர வேண்டும். ஆகவே நீங்க எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து செயல்பட உங்களை அன்போடு அழைக்கிறேன். பேராயரெல்லாம் இட்டேரி நீங்க வந்து எப்பொழுதும் பார்க்கலாம். என்னோடு கூட போன்ல பேசி இட்டு நீங்க வாங்க. ஏனென்றால் நான் எங்கு இருக்கிறேன் என்பதை குறித்து உங்களுக்கு தெரியாது. நான் சென்னை திருநெல்வேலி போய் வந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னோடு கூட தொடர்பு கொண்டு விட்டு என்னை பார்க்க வாருங்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். இந்த முரட்டு ஆசாமியை துரத்துவதற்கு நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஆஹ் நம்முடைய திருமணத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருவோம். ஆகவே மறுபடியும் பர்னபாசுக்கு சொல்லுகிறோம், அந்த ஆசிரியர் பேராசிரியருக்குரிய சம்பளத்தை நிறுத்தி வைக்க கூடாது. நீ நிறுத்தி வைத்தாலும் நாங்கள் நீதிமன்றம் வழியாகவோ இல்லை அதிகாரிகள் மூலமாக அதை திரும்ப கொடுப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமா முடியும். ஆனாலும் இவ்வளவு கல்லிருதயத்தோடு ஈவு இரக்கம் இல்லாமல் திருச்சபை பிள்ளைகள் மீது வன்மம் வைத்தீர்கள் என்றால் அதற்குரிய தண்டனையை குறுகிய காலத்தில் அனுபவிப்பீர். மரித்த பிறகல்ல, உயிரோடு இருக்கும் பொழுதே அனுபவிப்பீர் என்பதை இதன் மூலம் நான் தெரியப்படுத்துகிறேன். ஆகவே கல்லூரி பேராசிரியர்கள், பிரின்சிபால் மற்றும் இது நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் நான் அன்போடு கேட்கிறேன், நீங்க ஜெபிங்க. உங்கள் முழங்கால்கள் ஆண்டவர் சமூகத்திலே முடக்கப்படட்டும். உபவாசம் இருந்தால் கூடவா கூடுமானால் உபவாசம் இருந்து ஜெபித்து பாருங்கள். குடும்ப ஜெபத்திலே கதறி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கூலியை கர்த்தர் உங்க கையிலே கொடுப்பார். ஆகவே இந்த முரட்டு ஆசாமிகளை நாம் நம்முடைய திருமணத்தை விட்டு துரத்துவோம். கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். மீண்டும் நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.